இந்தியாவில் சுமார் 2.3% மக்கள் கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றுகிறார்கள். வியட்டிகன் சிட்டியில் 100%மும், ருமேனியாவில் 98%மும், கிரீன்லாண்டில் 96%மும், சாம்பியாவில் 95%மும், பெருவில் 94%மும், கிரீஸில் 93%மும், கொலம்பியாவில் 92%மும், செர்பியாவில் 91%மும், பிரேசிலில் 90%மும், மெக்சிகோவில் 89%மும், அருபாவில் 88%மும், ஜிம்பாப்வேவில் 87%மும், சவுத் ஆப்பிரிக்காவில் 85%மும், உக்ரேனில் 82%மும், ரஷ்யாவில் 77%மும், ஜெர்மனியில் 54%மும், ஆஸ்திரேலியாவில் 44%மும், இங்கிலாந்தில் 38%மும், இலங்கையில் 7%மும், சீனாவில் 3%மும் இதுபோன்று மற்ற நாடுகளிலும் கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றுகிறார்கள். நமது வள்ளலார் இந்த கிறிஸ்தவ சமயம் முச்சுடர்களுள் ஒன்றான சூரிய கலையை அடிப்படையாகக் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது என்கிறார். இதுபோன்ற சமயங்களில் கூறப்பட்ட கடவுளர்கள் எல்லாம் கற்பனை சித்தி விகற்பங்கள் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்தினார் நமது வள்ளலார்.